உற்பத்தி திறனை அதிகரிக்க தனியார் முதலீடு ஊக்க சக்தியாக திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் செவிலில் ஐக்கிய நாடுகள் சபை ஏற்பாடு செய்த நான்காவது சர்வதேச மேம்பாட்டு நிதி மாநாட்டில் பேசிய நிதியமைச்சர் இதை தெரிவித்தார். தனியார் மூலதனம் வளர்ச்சி நிதியின் முக்கியமாக ஆதாரமாக உருவெடுத்துள்ளதாக கூறிய நிர்மலா சீதாராமன், உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறைக்கு நிதியளிக்கும் வகையில் இந்தியா தனது வங்கி முறையை வலுப்படுத்துவதிலும் மூலதன சந்தைகளை ஆழப்படுத்துவதிலும் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டு எட்டு ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அந்த வரி வசூல் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்தி இரண்டு லட்சத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஒன்பது புள்ளி நான்கு சதவிகிதம் அதிகமாகும். இந்த உயர்வு பொருளாதாரத்தில் வளர்ந்து வரும் முறைப்படுத்தலையும் மேம்பட்ட வரி வசூல் இணக்கத்தையும் பிரதிபலிக்கிறது. விரைவு ரயில்களுக்கான பயண கட்டணத்தை உயர்த்தி ரயில்வே அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி மெயில் மற்றும் விரைவு ரயில்களில் சாதாரண வகுப்புகளுக்கான கட்டணம் கிலோமீட்டருக்கு ஒரு காசும், குளிரூட்டப்பட்ட வகுப்புகளுக்கு கிலோமீட்டருக்கு இரண்டு காசும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வரவுள்ளது. பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு சாதாரண ரயில்களில் மாதாந்திர பயணச்சீட்டு கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. அதுபோல சாதாரண இரண்டாம் வகுப்புக்கான பயண கட்டணம் முதல் ஐநூறு கிலோமீட்டர் வரையிலான பயணத்திற்கு உயர்த்தப்படவில்லை. ஹைதராபாத்தில் மருத்துவ தயாரிப்பு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். தெலுங்கானா மாநிலத்தின் சங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள மருந்து தயாரிப்பு தொழிற்சாலையில் ஏற்பட்ட இந்த வெடி விபத்தில் பனிரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த இருபத்தாறு பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை வேண்டுவதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியில் இருந்து வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளுக்கு கால்பந்தில் பங்கேற்பை அதிகரிக்கவும் மாணவர்களிடையே வலுவான விளையாட்டு கலாச்சாரத்தை வளர்க்கவும் சுமார் பத்து லட்சம் கால்பந்துகள் விநியோகிக்கப்படும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் உள்ள ஃபோர்ட் வில்லியமில் உள்ள பிரதமர் ஸ்ரீ கேந்திரிய வித்யாலயாவில் நேற்று நடைபெற்ற விழாவில் பள்ளிகளுக்கான கால்பந்து திட்டத்தின் ஒரு பகுதியாக ஃபிஃபா கால்பந்துகளை விநியோகிக்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
உலகெங்கும் பயங்கரவாதம் அமைதிக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் பயங்கரவாதத்திற்கு மனிதர்கள் கொடுக்கும் விலை என்ற தலைப்பிலான கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதம் என்பது ஐநாவின் நிலைப்பாட்டிற்கு எதிரானது என்று கூறினார். பகல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத செயலுக்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் கடும் கண்டனத்தை வெளியிட்டதாகவும் அதன் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தினார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள மல்லநாயக்கனூர் என்ற கிராமத்தின் பெயரை நீக்குவதற்கு அக்கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சாதி பெயரில் உள்ள கிராமங்கள், தெருக்களின் பெயர்கள், காலனி என்ற சொல் நீக்கம் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் உக்கரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மல்லநாயக்கனூர் கிராம மக்கள் காலகாலமாக வழக்கத்தில் இருக்கும் தங்கள் கிராமத்தின் பெயரை மாற்றக்கூடாது என வலியுறுத்தி அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்துள்ளனர். கடந்த இரண்டு நாட்களில் பதினைந்து மீனவர்கள் மற்றும் இரண்டு படகுகளை சிறைபிடித்துள்ளதால் தமிழ்நாடு மீனவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது.